எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது என்எக்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. இதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கோடைக்கால தள்ளுபடி ஆஃபர் வந்திருக்குங்க. வீடியோ கவனமாக பாருங்கள், அப்போ தான் ஆஃபர் என்னென்னு உங்களுக்கு தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி கோடைக்கால ஆஃபராக ஒரு ஆஃபர் tractor sales வந்திருக்குங்க. அந்த New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது இதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு நல்ல பெரிய ஹெவியான டாப்பருங்க. டாப்பு ப்ளஸ் உங்களுக்கு ஃப்ரண்டில் பம்பரு மற்றும் ஊக்குப்பெட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. Engine condition, engine, ground, gear box எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். ஆர்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டு கார்டு ஆர்சிங்க. உங்களுக்கு ஹெச்பி கேன்சலுங்க. லோன் இல்லைங்க. லோனு வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் இல்லைங்க. லோனு போட்டுக்கலாம். டிராக்டரோட டயர் சைஸ் உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல விலைக்கு நம்ம டிராக்டர் வீல் மற்றும் அக்ரிடெக் சேனல் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இதில் உங்களுக்கு கோடைக்கால ஆஃபராக ஐம்பது ஆயிரம் தள்ளுபடி போக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரக்கு இந்த டிராக்டரை வாங்கிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.